அன்பார்ந்த இறைமக்களே, அற்புத வரங்களை அள்ளி தருகின்ற எங்கள் புதுக்குடியிருப்பு பங்கின் பாச பாதுகாவலர் புனித ஆரோக்கியநாதருக்கு இந்த ஆண்டு நாங்கள் விழா எடுத்து மகிழ்கின்றோம். 9/8/2024 முதல் 18/8/2024 முடிய 10 நாட்களும் வெகு விமரிசையாக திருவிழாவினை எடுத்து மகிழ்கின்றோம். எங்கள் பாதுகாவல் தருகின்ற ஆசீர்வாதங்களை, நோயிலிருந்து விடுதலையை, குடும்பத்தில் அமைதி, சமாதானம், நிறைவு ஆகியவற்றை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த விழா நாட்களில் அவர் அணுகுகின்ற வேளையில் நமக்கு அவர் அமைதியை தருவார், மனக்குழப்பங்களிலிருந்து விடுதலை தருவார், ஆறுதலை தருவார். இந்த விழாவில் அனைவரும் குடும்பமாய் இணைந்து பங்கெடுப்போம். அவர் தருகின்ற அமைதியை, ஆசீர்வாதங்களை, நோயிலிருந்து விடுதலையை நாமும் நம்முடைய வாழ்வில், உங்கள் குடும்பத்திலும் எல்லாவற்றிலும் சென்று வாழ உங்களை மகிழ்வோடு வாழ்த்துகின்றேன். அனைவரும் வாருங்கள், எங்கள் பாதுகாவலரின் ஆசிரியை பெற்றுச் செல்லுங்கள்.
ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே மன்றாட்டை ஏற்றருளும், கிறிஸ்துவே மன்றாட்டை ஏற்றருளும்.
புனிதம் நிறைந்த மாமரியே, வானதூதர்களின் அரசியே, இறைவனின் எல்லா புனிதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மரியன்னை இரக்கத்தில் பிறந்தவரே, இயேசுவின் ஆசீரில் வளர்ந்தவரே, புனித ஆரோக்கியநாதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செல்வ செழிப்பில் பிறந்தவரே, பண்புள்ள குடும்பத்தில் வளர்ந்தவரே, புனித ஆரோக்கியநாதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிலுவை அடையாளம் நெஞ்சினிலே பிறக்கும் போதே கொண்டவரே, புனித ஆரோக்கியநாதரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புண்ணியங்களில் ஆர்வம் கொண்டவரே, தவத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவரே, புனித ஆரோக்கியநாதரே.
காலங்கள் பேசும் அழகும் கலைநயமும் நிறைந்த தரமும் கடல் போல் நிறைந்திருக்கும் 40 வருட பாரம்பரியமிக்க உங்கள் உதயா. ஆமாங்க, உங்கள் உதயா 40 வருடங்களில் வியாபார உலகில் மின்னிடும் நட்சத்திரமாக ஒளிர்கிறது என்றால் அங்கு விற்பனை செய்யப்படும் பொருட்களின் தரமும் அழகும் நியாயமான விலையும் தாங்க. குறைந்த விலை, அதிக சேமிப்பு. எங்கள் மகிழ்ச்சியில் நீங்களும் இணைந்திடுவீர். உதயா, திங்கள் நகர், மார்த்தாண்டம், நாகர்கோவில், கருங்கல்.
மரியன்னை இரக்கத்தில் பிறந்தவரே, இயேசுவின் ஆசீரில் வளர்ந்தவரே, புனித ஆரோக்கியநாதரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செல்வ செழிப்பில் பிறந்தவரே, பண்புள்ள குடும்பத்தில் வளர்ந்தவரே, புனித ஆரோக்கியநாதரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிலுவை அடையாளம் நெஞ்சினிலே பிறக்கும் போதே கொண்டவரே, புனித ஆரோக்கியநாதரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புண்ணிய.